ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. வேலை கிடைத்த சந்தோஷத்துடன் வீடு திரும்புவதற்கு ஆட்டோ பிடிப்பதற்காக சாலையின் ஒரு பக்கமாக நின்று பார்த்து கொண்டிருந்தான் விஷால். அவனுடைய மனம் முழுவதும் இனியாதான் நிறைந்திருந்தாள். விரைவிலேயே தாங்கள் சிங்கப்பூர் போகும் சந்தோஷத்துடன் அவள் இருப்பாள். அவளுடைய அந்த மகிழ்ச்சி நிரம்பிய முகத்தை காணும் ஆவலில் இருந்தான் அவன். அப்போது திடீரென விஷால் என்று யாரோ அவனை அழைக்கும் குரல் கேட்டு திரும்பி பார்த்தான். ஒரு ஓரத்தில் தன் காரை நிறுத்திவிட்டு அதிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தான் ஆரியன். நேரம் ஏழு மணிக்கு மேல் ஆகியிருந்ததால் சாலை வெறிச்சென்று இருந்தது. ஆங்காங்கே ஒரு சிலர் மட்டும் நடமாடிக்கொண்டிருந்தனர். ஆரியனை கண்டதும் விஷாலின் முகம் முழுவதும் வெறுப்பு மண்டியது. அருவெருப்பு மேலோங்க முகம் சுளித்தான் விஷால். அதற்குள் ஆரியன் அவனருகில் வந்துவிட்டான். இங்கே ஏண்டா வந்த இப்ப? சீ, உன்னை பார்க்கவே எனக்கு அருவெருப்பா இருக்கு. வெறுப்பான சொற்களை உமிழ்ந்தபடி அவனை கோபமாக பார்த்தான் விஷால். அந்த கணம் போதுமானதாக இருந்தது ஆரியனுக்கு. இதை இதைத்தானடா நான் எதிர்பார்த்தேன் என்று மனதில் நினைத்து கொண்டே தன் கண்களால் விஷாலின் கண்களை ஆழமாக ஊடுருவி பார்த்தான் ஆரியன். அடுத்த கணம் விஷால் உடலில் ஆரியனின் ஆத்மாவும் ஆரியனின் உடலில் விஷாலும் என்று மாறியிருந்தனர். ஆரியன் உடலில் மாறியிருந்த விஷாலுக்கு அதை சட்டென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அவனுக்கு கண்கள் இருட்டிக்கொண்டு வருவது போல் இருந்தாலும் அதை சமாளிக்க முயன்று தோற்று கொண்டிருந்தான். நீயெல்லாம் ஒரு மனுஷனாடா? எத்தனை வருஷ நட்பு நமக்கு. ஆனால் எனக்கு இப்படி துரோகம் பண்ண நினைக்கிறியே, உனக்கே இது நியாயமா இருக்காடா? அரைக்குறையான மயக்கத்தில் விஷால் உருவில் இருந்த ஆரியனை பார்த்து திக்கி திணறி பேசினான் ஆரியன் உருவில் இருந்த விஷால். அதற்குள் தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து ஒரு கர்ச்சிஃபை வெளியே எடுத்து ஆரியன் உருவில் இருந்த விஷாலின் மூக்கருகில் கொண்டு சென்றான் விஷால் உருவில் இருந்த ஆரியன். அதை நுகர்ந்ததும் நல்ல மயக்கத்திற்கு சென்றான் ஆரியன் உருவில் இருந்த உண்மையான விஷால்.
உடனே அவனை தாங்கி பிடித்து கொண்டு தன் காருக்கு அழைத்துச் சென்று பின்னிருக்கையில் கிடத்திவிட்டு முன்னுரு முன் இருக்கையில் அமர்ந்து கொண்டான் விஷால் உருவில் இருந்த ஆரியன். காரை தன் வீட்டை நோக்கி செலுத்தினான். வீட்டை அடைந்ததும் ஆரியன் உருவில் இருந்த விஷாலை உள்ளே தூக்கிச் சென்று படுக்கையறையில் படுக்க வைத்தான். பிறகு மயக்க மருந்தை இன்னும் கொஞ்சம் எடுத்து ஒரு துணியில் தெளித்து மற்றொரு முறை ஆரியன் உருவில் படுத்திருந்த விஷாலின் மூக்கருகில் கொண்டு சென்று அவனுடைய சுவாசத்தில் கலக்கும்படி செய்தான். விடியிற வரைக்கும் இவனுக்கு இப்போ மயக்கம் தெளியாது, இங்கேயே கெடடா என்று ஒரு சிரிப்புடன் கூறிவிட்டு ஆரியன் உருவில் படுத்திருந்த விஷாலிடம் இருந்த போனை எடுத்துக்கொண்டு அரைக்கதவை பூட்டிக்கொண்டு வெளியே வந்தான் விஷால் உருவில் இருந்த ஆரியன். திருப்தியுடன் விசிலடித்தபடி குளியல குளியலறைக்குள் நுழைந்தான். குளித்து முடித்து வெளியே வந்தவன் மணக்க மணக்க பவுடர் பூசிக்கொண்டு நறுமணம் கமழும் சென்ட் எடுத்து உடலில் பூசிக்கொண்டான். பிறகு வெளியே வந்து அங்கு சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோ ஒன்றை அழைத்து ஏறிக்கொண்டான். ஆட்டோ விரைந்தது. இனியாவின் கணவன் விஷாலாக விஷால் உருவத்தில் மனதில் இனியாவை நினைத்து காமம் தந்த போதையுடன் அவளை அடைவதற்கு அவள் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தான் ஆரியன். இனியாவுக்கு மனதில் சந்தோஷம் நிறைந்திருந்தது. இன்னும் சிறிது நாட்களில் கணவனுடனும் குழந்தையுடனும் இந்த ஊரை விட்டே வெகு தூரம் செல்லப் போகிறோம் என்கிற நினைப்பே அவள் மனதில் பரவசத்தை தந்தது. அந்த பூனைக்கண் ஆரியனிடம் இருந்து தப்பித்து இனி அவன் கண்களிலேயே படாதவாறு தூரதேசம் போகப் போகிறோம் என்கிற நினைப்பு அவளுடைய மனதிற்கு நிம்மதியையும் அப்பாடா என்கிற ஒரு விடுதலை உணர்வும் வந்தது. அந்த சந்தோஷத்திற்கு காரணமான தன் பிரியமான கணவன் விஷாலை எதிர்பார்த்து எப்போதும் விட ஆசையாக காத்திருந்தாள். நடக்கப் போகும் விபரீதம் எதுவும் அறியாத அந்த பேதை பெண். மணி ஒன்பதாகிவிட்டதே, இன்னும் விஷாலை காணோமே என்று நினைத்த இனியா சட்டென்று அவனுடைய எண்ணிற்கு அழைப்பை விடுத்தாள். தன்னிடம் இருந்த விஷாலுடைய அலைபேசியில் அழைப்பு வரும் ஒலி கேட்டதும் எடுத்து பார்த்தான் ஆட்டோவில் வந்து கொண்டிருந்த விஷால் உருவில் இருந்த ஆரியன். அதில் இனியாவின் பெயரை பார்த்ததும் அவனுக்கு உற்சாகம் பன்மடங்காக பெருகியது. அலைபேசியை எடுத்து காதுக்கு கொடுத்தான். சொல்லு இனியா. எங்கே இருக்கீங்க விஷால்? ஏன் இவ்வளோ லேட் ஆகுது உங்களுக்கு? வந்துட்டுருக்கேன் இனியா, இங்கே டிராஃபிக் எக்கச்சக்கமாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதோ பக்கத்தில் வந்துட்டேன் இனியா, இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் நான் வீட்டில் இருப்பேன். ஓகேயா? ஓகேங்க.
அலைபேசியை அணைத்து எடுத்து உள்ளே வைத்தவன் உற்சாகத்துடன் ஏதோ ஒரு பாட்டை முணுமுணுத்தான். அடுத்த அடுத்த இருபத்தி ஐந்தாவது நிமிடத்தில் இனியாவின் வீட்டு வாசலில் அழைப்பு மணியை அழுத்திக் கொண்டிருந்தான் விஷால் உருவில் இருந்த ஆரியன். உள்ளிருந்து வேகமாக ஓடி வந்தாள் இனியா. அவளுக்கும் உற்சாகம் பீறிட்டு கொண்டிருந்தது. ஆனால் அந்த உற்சாகத்திலும் விஷாலும் தானும் பேசிக்கொண்டதை மறக்காமல் ஜன்னலருகே வந்து வெளியே எட்டி பார்த்தாள். ஜன்னலில் இனியாவின் முகத்தை கண்டதும் அந்த வஞ்சகனும் சென்று ஜன்னலில் பார்த்தான். சக்சஸ் இனியா, சக்சஸ். சீக்கிரமாவே நாம் பறக்கப் போகிறோம் ஆகாயத்தில். ஷ் என்று கையை உகர் உயர்த்தி நகர்வது போல் காட்டினான். ம் ஆமாங்க. ஓ, பேசிட்டே கோட் வேர்டு சொல்கிறதுக்கு மறந்து போயிட்டேன் பாரு. ஷோவியா, இது தான் நாம் ரெண்டு பேரும் ரகசியமாக பேசி வச்சிருக்கிற கோட் வேர்டு. இப்போ ஓகேயா? கதவு திறக்கிறியா? ம் இதோ வந்துட்டேங்க. இனியாவுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் சந்தேகமே வராத அளவுக்கு மிகவும் அபாரமாகவே தனது நடிப்பை காட்டினான் விஷால் உருவில் இருந்த வஞ்சகன் ஆரியன். வந்திருப்பது தன் கணவன் அல்ல, அது ஒரு விஷமுள்ள கொடிய நாகம், கொடிய நஞ்சை கக்குவதற்குத்தான் வெளியே வந்து காத்திருக்கிறது என்பதை சிறிது கூட அறியாமல் வேகமாகச் சென்று கதவின் தாளை விலக்கி விட்டாள் அந்த அப்பாவி பெண். முதல் வெற்றி கிடைத்த இருமாப்புடன் தன் விஷக் கண்களை நாலா பக்கமும் சுழல விட்டபடி சாவகாசமாக சொகுசாக உள்ளே நுழைந்தான் விஷால் உருவில் இருந்த அந்த நச்சுப்பாம்பு ஆரியன். உள்ளறைக்குச் சென்று உடையை மாற்றிக்கொண்டு முகம் கழுவிக்கொண்டு வந்தான். தான் வேறொருவனாக தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வீட்டில் வந்து நடமாடிக் கொண்டிருக்கிறோம் என்கிற பதட்டம் துளிக்கூட இல்லாமல் மிகவும் இயல்பாகவே இருந்தான் அந்த கயவன். நடிக்க சென்றிருந்தால் நடிப்புலகின் மிக பெரிய விருதான அந்த ஆஸ்கார் விருதையே அவன் கையில் தூக்கி கொடுத்து இருப்பார்கள். இனியாவுக்கு சற்றும் சந்தேகம் வராத அளவில் அப்படி ஒரு நடிப்பு நடித்து கொண்டிருந்தான் அந்த காமுகன். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் தன் காரியத்திலேயே குறியாக இருந்தால் இனியாவுக்கு சந்தேகம் வந்து விடுமல்லவா? அதனால் எந்த அவசரமும் இல்லாமல் மிகவும் பொறுமையாகவே காயை நகர்த்தி கொண்டிருந்தான் அந்த கொடியவன்.
குழந்தையை கைகளில் தூக்கி வைத்து சிறிது நேரம் அவளுடன் கொஞ்சி விளையாடினான். பிறகு இனியா சாப்பிட அழைத்ததும் உணவு மேஜைக்கு சென்று அமர்ந்து கொண்டான். குழந்தையை கையில் வாங்கி கொண்டாள் இனியா. நீயும் உட்காரு இனியா, சேர்ந்தே சாப்பிடலாம். இல்லைங்க, ஷோபி கையில் இருக்காள்ல, ரெண்டு பேரும் சாப்பிட உட்காந்தா அவள் அழுதான்னா சட்டுன்னு தூக்க முடியாது அவளை. நீங்கள் சாப்பிட்டு முடிங்க, சாப்பிட்டு குழந்தைய பார்த்துக்கங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன். ம், அதுவும் சரிதான். ரசித்து ருசித்து அவளுடைய சமையலை பாராட்டி கொண்டு மெதுவாக சாப்பிட்டான். அப்போது அழைப்பு மணி சத்தம் கேட்கவும் சென்று கதவை திறந்தாள் இனியா. பக்கத்து வீட்டு பெண்மணி பா பாமா நின்றிருந்தாள் சிரித்துக்கொண்டே. என்ன விஷால், சிங்கப்பூர் போக போறீங்களாமே? புன்னகை மாறாமல் கேட்டாள் பாமா. ஆமாங்கக்கா. ரொம்ப சந்தோஷம். இனியா குழந்தைய கொடு, நீயும் சாப்பிட்டு முடி. அது வரைக்கும் ஷோபி என்கிட்ட இருக்கட்டும். சாப்பிட்டு முடித்து வந்து வாங்கிக்கோங்க குழந்தைய. என்னக்கா மணி பத்தாக போகுது, உங்கள் வீட்டில் சார் ஏதாவது சொல்ல போகிறார் அப்புறம். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார் இனியா. சொல்லப்போனால் அவருக்கும் ஷோபின்னா ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் ஊருக்கு போகிறதா வேற சொல்கிறீங்க. அதான் ஷோபியை அப்பப்போ நான் கொண்டு போய் வச்சுக்கிறேன். விடாப்பிடியாக குழந்தையை தூக்கி கொண்டு சென்றாள் பாமா. இருவரும் சேர்ந்தே உணவை உண்டனர். பாமாக்கா ரொம்ப நல்லவங்க இல்லை இனியா? ஆமாங்க, இவங்களை விட்டுட்டு போகிறதா நினச்சாதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படி பழகிட்டாங்க. ம், என்ன பண்ண முடியும், நமக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்காகத்தானே நாம் போக நினைக்கிறோம், விடு. பிறகு இனியா வாய் மூடாமல் சிங்கப்பூரை பற்றியே பேசிக்கொண்டிருந்தாள். ஏங்க, சிங்கப்பூரில் எல்லாம் நம்ம ஊர் மாதிரியே எல்லாமே கிடைக்குமாங்க? ஆமாம் இனியா, நம்ம தமிழ் ஆளுங்க எல்லாமே அங்கே நிறைய இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே வாடகையெல்லாம் அதிகமாக இருக்குமாமே? விஷால் உருவில் இருந்த ஆரியனுக்கு பொறுமை தொலைந்து கொண்டிருந்தது. இவ பேசி பேசியே நேரத்தை கழிப்பா போலையே. கோபம் கோபமாக வந்தது அவனுக்கு. கடைசியில் பொறுக்க முடியாமல் சொல்லியே விட்டான். போதும் இனியா, சாப்பிட்டு முடி, அப்புறம் குழந்தைய தூங்க வைக்கணும்ல. இன்னைக்கு கிடைச்ச இந்த சந்தோஷத்தை நாம கொண்டாட வேணாமா இனியா? பாவம் இனியா, இதை சொல்வது தன் கணவன் அல்ல என்பது தெரியாமல் முகம் சிவந்து வெட்கப்பட்டாள். பாமாவிடம் இருந்து குழந்தையை கூட்டி வந்து அவளுக்கு பால் கொடுத்து தூங்க வைத்தாள். படுக்கையில் வந்து தயாராக படுத்திருந்தான் விஷால் உருவில் இருந்த அந்த தந்திரக்காரன் ஆரியன். இனியா குழந்தையை தொட்டிலில் தூங்க வைத்துவிட்டு அவளும் வந்து தன் கணவன் என்று நினைத்து அந்த கயவனின் அருகில் வந்து படுத்து கொண்டாள். மனம் முழுவதும் சந்தோஷம் பொங்க அவன் மார்பில் சென்று தலை வைத்து படுத்தாள்.
அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. ஆரியன் எனும் தந்திரக்கார மாயாவி தான் நினைத்த காரியத்தை சாதிக்கும் எண்ணத்துடன் அந்த அப்பாவி பெண் இனியாவிடம் தன் நாடகத்தை செவ்வனே நடித்து கொண்டிருந்தான். அந்த கபடதாரியின் வேஷத்தை சிறிதும் அறிந்து கொள்ளாமல் அவனால் பின்னப்பட்ட சூழ்ச்சி வலையில் விழுந்துவிட்டாள் அந்த களம் கள்ளம் கபடமில்லாத பேதை பெண். தன் அருகில் கட்டிலில் படுத்திருப்பவன் தன் கணவன் என்கிற எண்ணத்தில் உரிமையாக அவன் நெஞ்சில் தலை வைத்து படுத்து கொண்டாள். இனியா அருகாமையில் வந்தவுடன் தான் விஷால் உருவில் இருக்கிறோம் என்பதையே முற்றிலும் மறந்து போனான் அந்த கபடதாரி ஆரியன். தான் இத்தனை நாட்களாக எதிர்பார்த்தது நடக்கப் போகிறது என்க என்கிற உணர்வில் வெறி கொண்டான். இப்போது அவனுடைய பிடியில் அழுத்தமும் முத்தங்களில் வேகமும் இருந்தது. திணறினாள் இனியா. திடீர்னு இவன் ஏன் இவர் ஏன் இப்படி பண்றாரு என்று யோசித்தவளுக்கு மனதில் சட்டென்று ஒரு பொறி தட்ட விக்கி விதிர் விதிர்த்து போனாள். மனதில் சந்தேகம் வந்துவிட்டது அவளுக்கு. அதிர்ச்சியில் உறைந்தாள். நீ நீ யார் நீ? பயத்துடன் கேட்டாள். அவனை பிடித்து தள்ளினாள். ஆனால் முரடன் அவனை அவளுடைய மெல்லிய கைகளால் தள்ளியதில் அவளுடைய கைகள்தான் வலித்தது அவளுக்கு. இனியா இப்படி ஒரு கேள்வியை கேட்டதும் நிறுத்தி நிதானித்து அவளை அவளுடைய அதிர்ந்து பயத்துடன் கூடிய முகத்தை நேராக ஒரு பார்வை பார்த்தான் அந்த காமுகன். பலமாகச் சிரித்தான். ஓ, தெரிஞ்சிடுச்சா? கண்டுபிடிச்சிட்டியா? அதிர்ச்சியில் முதலில் அந்த அப்பாவி பெண்ணிற்கு அழுகைதான் வந்தது. அவனிடம் இருந்து திமிரினாள் இனியா. சி சண்டாளா, தள்ளுடா! பலம் கொண்ட மட்டும் அவனிடம் இருந்து தன்னை விடுவித்து கொள்ள போராடினாள். ஆனால் அதில் தோல்வியைத்தான் கண்டாள். தன் இயலாமையை நினைத்து தான் அந்த சண்டாளிடம் சண்டாளனிடம் சூழ்நிலை கைதியாக ஆகிவிட்ட கழிவிரக்கத்தில் அவள் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் மட்டும் வழிந்த வண்ணம் இருந்தது. தான் நினைத்த காரியத்தை சாதித்த பின்னர்தான் அவளுக்கு தன்னிடம் இருந்து விடுதலை தந்தான் அந்த காமுகன். வேகமாக ஆடைகளால் தன் மேனியை மூடிக்கொண்டு கத்தி கதறினாள் அப்பேதை பெண். சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? கொஞ்சம் கூட நீ நல்லாவே இருக்க மாட்டேடா. ஒரு பெண்ணை அடையிறதுக்கு இந்த அளவு கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? தன் முழு சக்தியையும் திரட்டி அவன் மீது காரி உமிழ்ந்தாள். இல்லை இனியா, எனக்கு வெக்கமாவே இல்லை. உன்னை மொத மொத பார்த்த உடனே காதலிக்க ஆரம்பித்தது நான் தான். ஆனால் நீ என்னை விட்டுட்டு அவனை லவ் பண்ணா நான் உன்னை அப்படியே விட்டுருவேனா? எத்தனை வருஷமாக நினச்சி இன்னைக்கு தான் என்னால் சாதிக்க முடிஞ்சது. ஸ்வீட் கேர்ள், ஆக்சுவலாக இன்னும் ஒன்ஸ் மோர் கேட்கணும்னா அந்த திட்டத்தோட தான் வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே நீ உண்மையை கண்டுபிடிச்சிட்ட. அதனால் இன்னைக்கு போதும், இன்னொரு நாள் வர்றேன். ஓகேயா? Bye baby. புறப்பட்டவன் மீண்டும் நின்றான். உன் புருஷனை நான் ஒன்றும் பண்ணலை, பயப்படாத. காலையில் வந்துடுவான். நான் வரட்டுமா? அங்கிருந்து சென்று விட்டான். இனியா நிறுத்தாமல் அழுது கொண்டே இருந்தாள். ச்சே, இப்படியுமா இருப்பார்கள் மனிதர்கள்? நினைக்க நினைக்க மனதே ஆறவில்லை அவளுக்கு. குமட்டல் தான் வந்தது. எழுந்து வாஷ்ரூமுக்கு ஓடினாள். குமட்டல் வெளியே சென்றதும் ஷவருக்கடியில் நின்றாள். கொட்டிய தண்ணீருடன் சேர்ந்து அவள் கண்ணீரும் கரைந்து கொண்டிருந்தது. வெளியே வந்து உட்கார்ந்து விடிய விடிய யோசித்து வேறு வழியில்லாமல் அந்த முடிவை எடுத்தாள். அந்த முடிவு மேற்கொண்டால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அழகான வாழ்க்கை இனி அவளுக்கு இருக்காது. பிறந்து ஐந்தே மாதங்கள் நிரம்பிய குழந்தையை, தன் செல்லத்தை, ஷோபி கண்ணுவை இனி தன் கைகளால் தூக்க முடியாது. அவளை கொஞ்ச முடியாது. அவளுடைய அந்த அழகான சிரிப்பை பார்க்க முடியாது. விஷாலுடன் வாழப்போகும் வாழ்க்கை அவ்வளவுதான். தன் அன்பான கணவனுக்கு அருகில் இருக்க முடியாது. சிங்கப்பூர் கனவு எல்லாம் ஒரே கனவாகவே போய்விடும். இவை எல்லாமே தெரிந்திருந்தும் மனதை கல்லாக்கி கொண்டு கனத்த மனத்துடன் தான் எடுத்திருக்கும் அந்த தற்கொலை முடிவுதான் சரி என்று தோன்றியது அவளுக்கு. நடந்து முடிந்ததில் தன் மீது எந்த தவறும் இல்லை என்று அவளுடைய புத்திக்கு நன்கு தெரியத்தான் செய்தது அவளுக்கு. ஆனால் அவளுடைய மனமோ அதை ஒப்புக்கொள்ள மறுத்தது. தன் உடலில் தன் உடலில்தான் கரைப்பட்டுள்ளதே ஒழிய மனதில் எந்த கரையும் இல்லை என்கிற உண்மையை அவளால் உணர முடிந்தாலும் அவளால் அதை ஏற்றுக்கொள்ளவோ அதற்கு சமாதான விளக்கம் கூறவோ சிறிதும் இயலவே இல்லை அவளால். தன் கணவன் விஷாலையோ அவன் முகத்தையோ எதிர்கொள்ள அவள் தயாராகவே இல்லை. அவன் வந்த பிறகு அவன் மனநிலை என்னவாக இருக்கும் என்று தெரிந்து கொள்வதற்கு அவன் வரும் வரை காத்திருக்க கூட அவளுக்கு பொறுமையும் இல்லை, அதற்கு மனமும் இல்லை அவளுக்கு. அவன் வருவதற்கு முன் இவ்வுலகை விட்டு சென்றுவிட வேண்டும் என்கிற முடிவில் மட்டும் திடமாக இருந்தாள். இரவு முடிந்து பொழுது விடியட்டும் என்று காத்திருந்தாள். ஆனால் விடிந்தவுடன் தான் அவளுக்கு உரைத்தது குழந்தை தூங்கியிருக்கிறாள் என்று. பிறகு மணி மணி எட்டை எட்டியதும் குழந்தையை பக்கத்து வீட்டில் விட்டுவிட்டு தான் குளிக்கப் போவதாகவும் விஷால் வெளியே கடைக்குச் சென்றிருப்பதாகவும் கூறிவிட்டு வீட்டுக்கு வந்து கதவை தாளிட்டு கொண்டாள். இவ்வளவு நேரம் தனக்கு நடந்த கொடுமையை சொல்லிக் கொண்டிருந்த ரேஷ்மி ரேஷ்மி உடலில் ஆவியாக இருந்த இனியா இப்போது கொஞ்சம் நிறுத்தினாள்.
அவள் முகத்தில் வேதனை கவ்விக் கொண்டிருந்தது. மடை திறந்து வெள்ளம் பெருக்கெடுத்தது போல் கண்கள் கண்ணீரை பொழிந்து கொண்டிருந்தது. கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொண்டு மீண்டும் பேசத் துவங்கினாள் இளங்கோவிடம். நான் உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரகமாக தான் இருந்தது. எப்போ வேணாலும் விஷால் வந்துடலாம். அதனால் வேகமாக ஒரு சேலையை எடுத்து ஃபேனில் மாட்டி ஒரு ஸ்டூலில் ஏறினேன். என் முடிவை நானாவே தேடிக்கிட்டேன். சத்தமின்றி அழுது கொண்டிருந்தவள் அதற்கு மேல் முடியாமல் வாய்விட்டு கதறி அழ ஆரம்பித்தாள். நான் என்ன பாவம் செஞ்சேன்? எனக்கு ஏன் இந்த முடிவு? எதுக்கு இந்த கொடுமை எனக்கு நடந்துச்சு? இதில் என்ன நியாயம் இருக்கு? சொல்லி சொல்லி புலம்பி சத்தமாக அழுதாள் ரேஷ்மி உடலில் இருந்த இனியா. இவ்வளவு நேரம் அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த இளங்கோவும் அறைக்கு வெளியே இருந்த சூர்யாவும், இப்படியும் ஒரு கொடுமை நடக்குமா ஒரு பெண்ணுக்கு? கேவலம் ஒரு பெண்ணோட உடம்புக்காக இப்படியெல்லாம் கூட குள்ளநரித்தனம் பண்ணுவானா ஒருவன் என்கிற அதிர்ச்சியில் அந்த அப்பாவி பெண்ணிற்கு நடந்த கொடுமையை ஜீரணிக்க கூட முடியாமல் அப்படியே இரத்தம் உறைய கற்சிலைகளாய் அமர்ந்திருந்தனர் இருவரும். இளங்கோதான் முதலில் அதிலிருந்து மீண்டு வெளியே வந்தான். தன் வாழ்க்கையை இழந்ததை நினைத்து அழுது புலம்பும் பெண்ணிற்கு எப்படி ஆறுதல் சொல்வது என்று கூட அவனுக்கு தெரியவில்லை. கண்களில் தேங்கிய கண்ணீருடன் அவளுடைய தலையை பிடித்து ஆறுதலாக கோதிவிட்டான். வேண்டாமா இனியா, போதும் போதும்மா, அழாத, அழா அழக்கூடாது. இப்போ புரியுதா என்னோட நியாயம்? நான் அவனை எதுக்காக பழிவாங்க துடிக்கிறேன்னு இப்போ புரியுதா உங்களுக்கு? புரியுதுமா, ரொம்ப நல்லாவே புரியுது. அவன் உனக்கு செஞ்ச கொடுமைக்கு கண்டிப்பாக அவனை நீ சும்மா விடக்கூடாது, விடவே கூடாது. அவன் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்கிறதால எந்த பயனும் இல்லை. அவனால் பூமிக்கு பாரம் மட்டும்தான். அவனை நீ எப்படியெல்லாம் பழி வாங்கணும்னு நினைக்கிறியோ அப்படியே செய். அவனோட முடிவு உன் கையில் தான் இனியா. உணர்ச்சி வசப்பட்டு பேசினான் இளங்கோ. ஆமாம், அவனை நான் சீக்கிரமாகவே இல்லாமல் பண்ணணும். இந்த உலகத்தை விட்டே அவனை நான் அனுப்பணும். அப்போ தான் என் மனசு அமைதியாகும். அவன் இந்த உலகத்தில் இல்லாமல் போனப்புறம்தான் என் ஆவேசம் அடங்கும். அது வரைக்கும் அடங்காது, அடங்காது. ஆக்ரோஷமாக கத்தினாள் ரேஷ்மி உடலில் இருந்த இனியா.
இளங்கோ அவள் தலையில் கை வைத்தபடி கூல் கூல் ரிலாக்ஸ் என்று அவளை அமைதிப்படுத்தினான். கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி அமைதியானாள். அவளுடைய ஆத்திரமும் ஆவேசமும் அடங்கி சிறிது நேரம் சென்ற பிறகு மீண்டும் அவளிடம் தன் கேள்வியை தொடர எண்ணினான் இளங்கோ. இனியாவுக்கு நடந்தது மிகப்பெரிய கொடுமைதான். அதற்கு அந்த நயவஞ்சகன் ஆரியன் பழிவாங்கப்பட வேண்டியவன்தான். ஆனால் என்னதான் அவளுடைய என் அந்த எண்ணம் முற்றிலும் நியாயமென்றாலும் அவளுடைய இந்த பழிவாங்கும் படலத்தில் ரேஷ்மிக்கு எதுவும் ஆகக்கூடாது அல்லவா? இனியா ஒரு சாதாரண பெண் அல்ல. அவள் ஒரு அமானுஷ்ய சக்தி. அப்படி இருக்கும்போது அவளால் ரேஷ்மிக்கு எந்த ஒரு பாதிப்பும் நேரக்கூடாது அல்லவா? அதுதானே முக்கியம். அதை இனியாவிடம் கேட்டு உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதால் தான் அவளிடம் மீண்டும் இன்னும் பேச எண்ணினான் இளங் இளங்கோ. இனியா மெல்ல த தலையை உயர்த்தி பார்த்தாள். நீ ஆரியனை பழிவாங்க நினைக்கிறது எல்லாமே சரிதான், நியாயந்தான். அதில் நான் உனக்கு ஒரு தப்பும் சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கு எதுக்கு ரேஷ்மி? நீ அவள் உடம்புல இருக்கிறதால அவளுக்குத்தானே பிரச்சனை. அவள் பாவம் இல்லையா? நான் அவனை பழி வாங்குற வரைக்கும் மட்டும்தான் அவள் உடம்புல இருப்பேன். அப்புறம் ஒரு நிமிஷம் கூட அவகிட்ட நான் இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லை, என்னால் அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையோ பாதிப்போ சத்தியமாக வராது. என்னை நீங்கள் தாராளமாக நம்பலாம். அதையும் மீறி நீங்கள் என்னை விரட்ட நினச்சிங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அன்னைக்கு சூர்யாவுக்கு நடந்த ஆக்சிடென்ட் ஞாபகம் இருக்குதுல்ல? இனியா அப்படி சொன்னதும் இளங்கோவும் சூர்யாவும் திடுக்கிட்டனர். அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட் தானா நடந்தது இல்லையா? இருவருடைய மனதிலும் ஓடியது. அவர்களுடைய எண்ண ஓட்டம் புரிந்து கொண்டவளாய், என்ன ஆச்சரியமா இருக்கா? ஆமாம், அந்த ஆக்சிடென்ட் நடந்ததே என்னால் தான். இப்போவும் என் வழியில் குறுக்கே வந்துட்டே இருந்தீங்கன்னா இப்படித்தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் சின்ன சின்னதாக ஏதாவது அசம்பாவிதம் நேர்ந்துட்டே இருக்கும். அதனால் இனிமே நானாக போகிற வரைக்கும் என் வழியில் வராமல் இருக்கிறது தான் உங்கள் ரெண்டு பேருக்கு நல்லது. புரிஞ்சதா? அவளுடைய இந்த மிரட்டல் பேச்சை எதிர்பார்க்காத இளங்கோ அவளிடம் என்ன பதில் பேசுவது என்று புரியாமல் அதிர்ச்சியும் குழப்பமும் மேலோங்க அமர்ந்திருந்தான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.